கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இளைஞன் ஒருவன் ஒரு நூலகத்திலே சென்று அங்கு இருக்கின்ற புத்தகங்களை தேடிக்கொண்டும் கவனித்து கொண்டும் இருக்கிறான். Young man was browsing through a huge library. அவ்வாறு அவன் பல்வேறு பதிப்பகங்களுடைய வெவ்வேறு விதமான தலைப்புகளை எல்லாம் அவன் பார்த்து கொண்டு வருந்த பொழுது ஒரு சிறிய தலைப்பு அல்லது ஒரு நோட்டீஸ் அவனுடைய கவனத்தை ஈர்க்கிறது. He came across a small pamphlet on which were written the following words: I am responsible. நான் தான் அதற்கு பொறுப்பாக இருக்கிறேன். இந்த தலைப்பில் ஒரு நோட்டீஸ் அவன் பார்க்குறான். நான் தான் இந்த உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு பயங்கரமான பிரச்சனைக்கெல்லாம் காரணம். I am responsible for a number of haunting experience in the world. பல பிரச்சனைகளுக்கு காரணம் நான் தான். என்னால் தான் பல தலையணைகள் கடிக்கப்பட்டு ஈரமாக இருக்கின்றன. Pillows being wet by sobs. நல்ல உள்ளங்கள் இடையிலேயே உடைந்து போய் பிரிந்து சென்றிருக்கின்றன. Noble hearts were broken. Cruel misunderstandings that make life look dark and dirty. பல்வேறு விதமான தவறான புரிதல்கள் என்னால் ஏற்பட்டிருக்கிறது. நல்ல மனிதர்கள் வாழ்க்கை என்னால் அழிந்து போயிருக்கிறது. பழைய நண்பர்கள் என்னால் பிரிந்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க முடியாமல் பிரிந்து விட்டார்கள். Old friends splitting apart and turn, turning their backs on one another. அதனால் use me therefore responsibly. என்னை முறையாக, ஒழுங்காக, பொறுப்பாக பயன்படுத்துங்கள்.
இல்லை என்றால் உலகத்தில் நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு, அழிவிற்கு நான் தான் காரணமாவேன். Yes, I am responsible. நான் தான் அதுக்கு பொறுப்பு. அப்போது நீங்கள் நான் யாருன்னு கேட்கலையே. I am the tongue. நான் தான், என் பெயர் நாக்கு. இதனால் உலகத்தில் எத்தனையோ பயங்கரமான கொடுமைகள் நடந்திருக்கின்றன. அதனால்தான் என்னை கிரைம்ஸ் ஆஃப் the tongue என்று சொல்லுகிறார்கள். பலர் இதை பயன்படுத்துகின்றார்கள். நாவினால் ஏற்படும் குற்றத்தினால் வருகின்ற பாதிப்பை பற்றி தான் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். லேவியினுடைய அழைப்பிலே லேவியை அழைத்து, லேவி தன்னுடைய நண்பர்களுக்காக அவருடைய வீட்டிலே விருந்து கொடுத்த பொழுது பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவற்றை பார்த்துவிட்டு தாங்க முடியாமல் வரிதண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். மறைநூல் அறிஞர்கள் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்தும் நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழை எளிய மக்களோடு இருந்து உணவு உண்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால் அவர்களுடைய மனநிலை, உள்ளார்ந்த மனநிலையை படம் பிடித்து காட்டுகின்றது. ஆண்டவர் இயேசு சமூகத்தால் புறந்தள்ளப்பட்ட பரிசேயர்கள், வரி தண்டுபவர்கள், வரி தண்டுபவர்கள் யூதர்களால் ட்ரைட்டஸ், காட்டிக் கொடுப்பவர்களாக, யூத சமூகத்தை காட்டிக் கொடுப்பவர்களாக கருதப்பட்டார்கள். காரணம், இவர்கள் அதிகமாக வரி வசூலித்தார்கள். ரோமை அதிகாரத்திற்கு அல்லது ரோமை அரசாங்கத்திற்கு அதிக கையூட்டு கொடுத்து இவர்கள் இந்த தொழிலை, இந்த வேலையை வாங்கியதனாலே, அப்பொழுது செய்தித்தாள்கள் கிடையாது, தொலைக்காட்சிகள் கிடையாது, எந்தவித விளம்பரங்கள் கிடையாது, பத்திரிகைகள் கிடையாது. எனவே மக்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. இவர்கள் வாங்குவதுதான் வரி. அது நிலவரியாக இருக்கலாம், குடிவரியாக இருக்கலாம், வருமான வரியாக இருக்கலாம், சுங்க வரியாக இருக்கலாம். பத்தில் ஒரு பாகம் என்று நிலவரி இருக்கிறது, அல்லது எண்ணெய் திராட்சை ரசம் ஐந்தில் ஒரு பாகம், ஒரு பர்சன்ட் வந்து மக்கள் தொகை குடிவரி. இவ்வாறு இந்த வரிகளை எல்லாம் அவர்கள் எப்படி வாங்க வேண்டும், எவ்வளவு வாங்குகிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியாது. எந்தவித ஒரு செய்தி அறியாமல் இருந்தார்கள். இவர்கள் அதிகமாக வாங்கி தாங்கள் அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு மீன் மிஞ்சியதை தாங்கள் தங்களுடைய பைகளிலே போட்டுக்கொண்டார்கள். எனவே இவர்களை யூதர்கள் ஒரு தீண்டத்தகாதவர்களாக பார்த்தார்கள்.
அதனால தான் இவர்களோடு வரி தண்டுபவர்களோடும் ஆயக்காரரோடும் இவர் உணவு அருந்துகிறார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்கள் புறம் கூறுகின்றார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்கள் புரணி பேசுகின்றார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்கள் முணுமுணுக்கின்றார்கள். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கடிந்து கொள்கிறார். இவர்களுடைய மனநிலை எதை வெளிப்படுத்துகின்றது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து the great physician அவர்களுடைய the tongues of the Pharisees and the scribes and identifies their sickness. அவர்களுடைய வியாதி என்ன அப்படிங்கிறத சமூகத்திற்கு படம் பிடித்து காட்டுகிறார். Their tongues spoke ill of people who were being saved. மீட்கப்பட்ட மக்களை பற்றி, ஆண்டவர் இயேசுவால் மீட்கப்பட்ட அந்த மக்களை பற்றி தவறாக பேசுகின்றார்கள். Their tongues criticize the people who were given a redeemed status in the society. சமூகத்தால் மீட்கப்பட்டு ஒரு அவர்களுக்கென்று ஒரு அந்தஸ்து கொடுத்த அந்த சமூகத்தை பற்றி இவர்களுடைய நா பேசுகின்றது. Their tongues lashed out the, out the Lord who came to bring acceptance and love to outcasts. சமூகத்தினுடைய விளிம்புநிலையில் இருந்த அந்த மக்களுக்காக அவர்களை அவர்களுக்கு தன்னுடைய அன்பை கொடுக்கவும் அவர்களை ஏற்றுக்கொண்டதையும் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை அவருடைய நாட்கள் வெளிப்படுத்துகின்றன என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய revealed the low state of their life, அவர்களுடைய அந்த கீழ்த்தரமான மனநிலையை ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்துகிறார். Revealed the negativity that was widespread in their life. அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த தவறான, எப்போதும் தப்பான ஒரு முற்சார்புள்ள எண்ணங்களை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியின் வழியாக வெளிப்படுத்துகின்றார். எனவே இது நமக்கு இந்த தவக்காலத்தினுடைய தொடக்கத்திற்கு நமக்கு எதை வெளிப்படுத்துகின்றால், நாம் தொடங்குகின்ற தவக்காலம் நாம் பல்வேறு விதமான பக்தி முயற்சிகளை செய்கின்றோம். சிலுவை பாதை செய்கிறோம், ஆராதனை செல்கிறோம், நற்கருணை ஆண்டவரை சந்திக்கின்றோம், ஜெபமாலை செல்கின்றோம், காவி அணிந்திருக்கின்றோம், பாத யாத்திரை செல்கின்றோம், அப்புறம் கவிச்சி சாப்பிடாமல் இருக்கிறோம், டெய்லி காலையில் ஃபாஸ்டிங் இருக்கிறோம். இது எல்லாம் நம்மால் செய்ய முடியும், இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் உண்மையான தவமம் அல்லது உண்மையான நோன்பு என்ன என்பதை இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எசாயா சொல்லியிருக்கிறார். உங்களுடைய எது உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது, உங்களுடைய சுமையாக இருப்பது என்னவென்றால் சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டுவதையும், பிறர் மீது குற்றம் சாட்டுவதையும், பிறர் மீது இல்லாதன பொல்லாதன சொல்வதையும், அல்லது பிறர் மீது நீங்கள் புரணி பேசுவதையும், காசிப்ஸ் குற்றம் சாட்டுவதையும், பொல்லாதன பேசுவதை நிறுத்திவிட்டு, தேவையில்லாதவற்றை பேசுவதை நிறுத்திவிட்டு, பசித்திருப்பாக பசித்திருப்பு பசித்திருப்போருக்காக உங்களையே நீங்கள் கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வீர்களானால், ஏழை எளிய மக்களுடைய தேவையை அல்லது ஏழைகளை வதைப்பதை அல்லது ஏழைகளை புண்படுத்துவதை அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல ஏழை எளிய மக்களோடு இணைத்து கொண்டு இருப்பவர்களை அவர்களை பற்றி நீங்கள் இல்லாதன பொல்லாதன சொல்வீர்களானால், அதை நீங்கள் தவிர்ப்பீர்களானால், இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருள்மயமான உன்னுடைய வாழ்க்கையிலே பிரகாசமான ஒளி உதிக்கும் என்று ஆண்டவர் இதுதான் இந்த தவக்காலத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நோன்பு என்பதை சொல்லுகின்றார். பிரான்சிஸ் சலேசியாரை பற்றி நமக்கு தெரியும். அவர் தன்னுடைய Introduction to the Devout Life என்ற ஒரு புத்தகத்திலே இந்த வார்த்தையை சொல்லுகின்றார். Doctors get a good knowledge of the health or illness of a man by exam examining their his tongue. ஒரு மனிதனுடைய ஹெல்த்து, அவனுடைய உடல் அல்லது அவனுடைய நோய், அவனுடைய ஆரோக்கியத்தை மருத்துவர்கள் நாக்கு நீட்ட சொல்லி அதில் கண்டுபிடிக்கிறாங்களாம். Our words are signs of the qualities of our souls. அதே மாதிரி தான் நம்முடைய ஆன்மாவினுடைய அறிகுறியாக இருப்பது நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நாவினால் சொல்லப்படுகின்ற வார்த்தைகள். அப்போ ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை இவன் சுகமாக இருக்கின்றானா, இவன் ஆரோக்கியமாக இருக்கின்றனா, அல்லது இவனுக்கு என்ன வியாதி இருக்கின்றதை நம்முடைய நாக்கை வைத்தே மருத்துவர்கள் மதிப்பிடுகிறார்கள் என்றால், நம்முடைய ஆன்மாவை நம்முடைய வாழ்க்கை வெளிப்படுத்தும் நம்முடைய வார்த்தைகள் எத்தகையதாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறைவாக்கியங்கள் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. அப்படின்னா, the condition of the tongue gives an indication of the well-being or illness in a person. அப்போ நம்ம மனசு, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நிச்சயமாக இந்த தவக்காலத்திலே ஒரு முக்கியத்துவம் பெற வேண்டும் என்றால் நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள், இதுதான் பெரிய தவசு. இப்போது இத்தாலியில் நீங்கள் போனீங்கன்னா அவங்க நம்ம இங்கே வந்து கறிமீன் சாப்பிட்றது பெருசாக நினைப்போம். அவங்க வந்து ஸ்வீட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஸ்வீட்டை இந்த நாற்பது நாளும் குறைச்சிக்கிறேன், எதை நான் அதிகமாக செய்கின்றேனோ அதை நான் தவிர்ப்பது தான் உண்மையான நோன்பு என்பது இத்தாலிய மக்களுடைய இன்றைய காலகட்ட பழக்கத்துக்கு ஏற்ப சொல்லப்படுகின்ற ஒன்று. நம்முடைய திருத்தந்தைக்காக நாம் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி வத்திக்கானானது செய்தி வெளியிட்டு கொண்டிருக்கிறது. முந்தா நாள் கூட திருத்தந்தை அவர்கள் காசாவில் உள்ள திருத்தல பங்கு தந்தைக்கு போன் செய்து அந்த மக்களோடு தன்னுடைய ஒன்றிப்பை வெளிப்படுத்தினார். திருப்பலியிலே அமர்ந்து திவ்ய நற்கருணை உட்கொண்டார் என்று விபூதி புதன் திருப்பலியிலே அவர் அமர்ந்து நற்கருணை உட்கொண்டார் என்று செய்தி சொல்லுகின்றது. அந்த திருத்தந்தை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு தவக்காலத்தினுடைய தொடக்க வாரத்திலே சொன்ன ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
திருத்தந்தையினுடைய இந்த செய்தி இது ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இதை இன்றைய இந்த நற்செய்திக்கு ஏற்ப முதல் வாசகத்துக்கு ஏற்ப சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னுடைய பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் தவக்காலத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த தவக்காலத்திலே ஒரு சிறிய பக்தி முயற்சியை அல்லது ஒரு சிறிய முயற்சி நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனவே இந்த தவக்காலத்தில் நாம் அதிகமாக கவனித்தல் கொள்ள வேண்டியது ஒரு சிறிய காரியம். இந்த காரியத்தை நீங்கள் செய்தால் நிச்சயமாக உயிர்ப்பினுடைய மாட்சி சிறப்பாக கொண்டாட முடிய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே போகிறார். என்னன்னா, நாம் பல நேரங்களில் ஸ்பெல்லாரே உன் ஆழ்த்துறோ, கிருத்திக்காரே உன் ஆழ்த்துறோ, மற்றவர்களை பற்றி புரணி பேசி பொல்லாதது பேசி அவர்களை நாம் அல்லது அவர்களுடைய பெயரை நாம் கெடுக்கிறோம். இது பயங்கரமான ஒரு பெரிய சாத்தானுடைய வேலை. இதை நாம் அகற்ற முடியுமா அப்படி என்றால் முடியும் என்று சொல்லுகிறார். இது கஷ்டமானதான். ஏன்னா இன்றைய திருக்குழு மன்றாட்டு என்ன சொல்லுகின்றது? எல்லாமல்ல இறைவா, எங்கள் வலுவின்மையை இரக்கத்துடன் கண்ணோக்கி அருளும். எங்களுடைய வீக்னஸ், எங்களுடைய பலவீனத்தை இரக்கத்தோடு கண்ணோக்கிலும் என்று நாம் இன்றைய திருக்குழு மன்றாட்டிலே மன்றாடினோம். அப்போ இது என்னுடைய பலவீனம்தான், இந்த பலவீனத்தை நான் எப்படி தவிர்ப்பது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களால் முடியும் சகோதர சகோதரிகளே. ஒன்று, இதுக்காக நான் உங்களுக்கு ரெண்டு மருந்து தர்றேன், ரெண்டு மாத்திரை தர்றேன். Due due medicine, two medicines I give you அப்படின்னு சொல்கிறார். இரண்டு மாத்திரைகள் என்னவென்றால், ஒன்று ஜெபிப்பது. அதாவது யாரை பற்றி அவர்களை பார்த்த உடனே எனக்கு ஏதாவது புரணி பேச வேண்டும், பொல்லாது பேச வேண்டும் என்று வருகின்றதோ உடனே நீங்கள் ஜெபியுங்கள். La preghiera prima, first the prayer அப்படின்னு சொல்கிறார். அவர்களுக்காக ஜெபியுங்கள். இரண்டாவது மிக முக்கியமானது என்று சொல்லுகிறார். இரண்டாவது என்னவென்றால், ஏதாவது யாரை பற்றி சொல்ல வர்றப்போ உங்கள் வாயை மூடிக்க, கியூதரலா போக்கா, உங்கள் வாயை மூடிக்கங்க அப்படின்னு சொல்கிறார். உங்கள் வாயை மூடிக்கொண்டு இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ஏதாவது சொல்ல உங்களுக்கு அந்த டெண்ட் அந்த டெண்டன்சி, அந்த எண்ணம் வருகின்ற பொழுது உங்கள் நாக்கை கடிச்சிக்கங்க அப்படிங்கிறார். பிஃபோர் the ரொம்ப ஸ்ட்ராங்காக கடிச்சிக்கங்க அப்படிங்கிறார். இப்போ நம்ம ஸ்ட்ராங்காக கடிச்சோம்னா நம்ம நாக்கெல்லாம் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். சில பேருக்கு அன்னைக்கு சாயங்காலமே, ஒரு நாள் சாயங்காலத்திலேயே நாக்கெல்லாம் புண்ணாயிரும். ஒருவேளை நாற்பது நாள் கழித்து நம்முடைய நாக்கு இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. நகைச்சுவையாக திருத்தந்தை சொல்லுகிறார். எனவே due medicine, two medicines for this world அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு இந்த தவக்காலத்தினுடைய முதல் வாரத்திலே நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொன்னார்கள், பொல்லாதது பேசுகிறது எவ்வளவு கொடூரமானது என்பதை, அல்லது பிறருடைய பிறரை பற்றி நாம் புறங்குறுவது எவ்வளவு மிகவும் மிகவும் பாதிக்கத்தக்கது என்பதை திருத்தந்தை அவர்கள் மக்களுக்கு சொல்லி இந்த இரண்டு மாத்திரைகளை அவர்களுக்கு வழியாக கொடுக்கின்றார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த தவக்காலத்தில் நம்மால் இயன்றவரை அவர்களுக்காக ஜெபிப்போம். அல்லது இந்த பலவீனத்திலிருந்து நாம் வெளிவருவதற்கு, ஏன்னா எசையாவே சொல்லியிருக்கிறார், இயேசு பிறப்பதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்து இருப்பவர்களுக்காக, வறுமையில் இருப்பவர்களுக்காக வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும்.